அனைவருக்கும் வணக்கம். ilaiyaraajaவினுடைய மகள் bhavatharini சமீபத்தில் காலமானார். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் என்று இறைவனை முதலில் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த வீடியோக்குள்ள நாம போகலாம். பவதாரிணிக்கும் அவருடைய கணவருக்கும் கருத்து வேறுபாடு நிறையவே இருந்தது. அதனால்தான் bhavatharini உடல் நலம் குன்றி காலமானார் என்று சில வதந்திகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. மிகுந்த மன உளைச்சலில் இருந்த பவதாரிணிக்கு தான் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளோம் என்பது அறியாமலேயே 4ஆம் நிலை கட்ட புற்றுநோய் பரவும் வரை அதை பார்க்காமல் விட்டுவிட்டதாகவும் இதற்கெல்லாம் காரணம் அவருடைய கணவர்தான் என்று பல வதந்திகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. ஆனால் இதுபோல் பரவி வரும் விஷயங்கள் எதுவும் உண்மை இல்லை என்று பவதாரிணியின் கணவரின் அண்ணன் ஒரு பேட்டி ஒன்றில் அதிர்ச்சி தரும் பல தகவல்களை கூறியுள்ளார். பவதாரிணிக்கு சபரிராஜன் என்றவருடன் 2005ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. திருமணமான சில வருடங்களிலேயே தன்னுடைய கணவரை விட்டு bhavatharini பிரிந்துவிட்டார். தன்னுடைய அப்பாவான ilaiyaraaja வீட்டில்தான் bhavatharini வசித்து வருகிறார். இப்படிப்பட்ட விஷயங்கள் இணையதளத்தில் பரவலாக பரவி வந்தன. இந்த தருணத்தில்தான் பவதாரிணியின் கணவருடைய அண்ணன் இந்த செய்தியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், இணையதளத்தில் பல விஷயங்கள் பரவி வருகின்றன. bhavatharini இறக்கும் கடைசி தருணத்தில் கூட அவருடைய கணவர் வந்து அவரை பார்க்கவில்லை என்றும் சரியாக அவரை கவனித்துக் கொள்ளவில்லை என்றும் பல விஷயங்கள் இணையதளத்தில் பரவி வருகின்றன. ஆனால் இது எதுவுமே உண்மையில்லை என்று அவருடைய அண்ணன் வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார். தன்னுடைய தம்பியான சபரிதான் பவதாரிணியின் நிலையை அறிந்து அவரை இலங்கைக்கு அழைத்துச் சென்று இந்த புற்றுநோய் சிகிச்சைக்கு ஒத்துழைப்பாக இருந்திருக்கிறார் என்பதை தெரிவித்துள்ளார். பவதாரிணிக்கு புற்றுநோய் இருப்பது கடைசி தருணத்தில்தான் எங்களுக்கே தெரிய வந்தது. இது ஒரு அரிய வகை புற்றுநோய் என்றும் இதனுடைய குணாதிசயங்கள் வெளியில் வெளிப்படவில்லை என்றும் அவர் புலம்பியது எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று அவருடைய அண்ணன் கூறுகிறார். இந்த சிறு வயதில் இப்படிப்பட்ட நோய் யாருக்குமே வரக்கூடாது. bhavatharini என்னுடைய மனைவி என்பதற்காக நான் சொல்லவில்லை. ஒரு நல்ல பெண்மணி, இப்படிப்பட்ட ஒரு பெண்மணிக்கு இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கவே கூடாது என்று அவர் கண்கலங்கி நினைத்த தருணத்தை இன்றும் என்னால் மறக்க முடியாது என அவர் அண்ணன் கூறுகிறார். சென்னையிலேயே ஒரு நல்ல மருத்துவரை வீட்டுக்கு அழைத்து பவதாரிணியை பரிசோதனை செய்து பார்த்ததிலும் இந்த தகவல்தான் வந்தது. அதாவது 3 அல்லது 6 மாதத்திற்குள் எல்லாமே முடிந்துவிடும் என அவர் கூறியதும் அதிர்ந்து போனார் என்னுடைய தம்பி. உடனே தான் பவதாரிணியை அழைத்து இலங்கைக்கு சென்று அங்கு மேல் சிகிச்சை ஏதாவது செய்ய முடியுமா என்பதை தொடர்ந்து சிகிச்சைகள் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் எந்தவிதமான சிகிச்சையும் பவதாரிணிக்கு பலன் அளிக்காமல் அவர் காலமாகிவிட்டார்.
இலங்கையிலுள்ள மருத்துவமனையில் bhavatharini யை முதன்முறையாக அட்மிட் செய்யும் பொழுது bhavatharini நல்ல நிலையில் சிரித்தபடிதான் இருந்தார். கடந்த 10 நாட்கள் கழிந்தன. அந்த 10 நாட்களுமே bhavatharini சந்தோஷமாகவும் மற்றவர்களுடன் போனில் பேசி உரையாடிக் கொண்டும் சகஜ நிலையில்தான் இருந்தார். bhavatharini பேசிக்காவே ரொம்ப அமைதியான பொண்ணு. யாரிடமும் அதிர்ந்து கூட பேச மாட்டார். என் அம்மாவிற்கு கால் செய்து அவர்களை நலம் விசாரித்தது மட்டும் இல்லாமல் அவருடைய நண்பர்களுக்கும் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். ஆனால் வலைதளங்களில் bhavatharini மருத்துவமனையில் மிகுந்த கஷ்ட நிலையில் இருக்கிறார் என்றும் பாவ நிலையில் இருக்கிறார் என்றும் செய்திகள் தொடர்ந்து பரவி வந்த வண்ணம் உள்ளன. இதெல்லாம் மிகுந்த தவறான செய்திகள் என்று என்னுடைய தம்பி என்னிடம் கூறி வருத்தப்படுகிறார். மருத்துவர் அந்த அளவிற்கு கூறிய பின்பும் என்னுடைய தம்பி எப்படியும் bhavatharini இந்த நிலையிலிருந்து மீண்டு வந்து விடுவார் என்ற மன உறுதியுடன் இருந்தார். ஆனால் அவருக்கு இப்படி ஒரு நிலைமையா என்று என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என சபரியின் அண்ணன் கூறுவது நமக்கே கண்கலங்க வைக்கிறது. இது போன்ற மரணங்கள் யாருக்குமே நடக்கக்கூடாது என்பதை நாம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்வோம்.